நண்பர்களே வணக்கம். Tamil Ear Ulavan YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் பெரிய அளவில் இல்லை, இருந்தாலும் கூட ஒரு சில இடங்களில் இன்றைக்கும் ஊராட்சி நிர்வாகங்கள் அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் மோட்டிவை வச்சுக்கிட்டு வீட்டு வரி ரசீது கொடுக்காம இருக்கிறது, அதன் பேரில் அவங்களுக்கு கரண்ட்டு கிடைக்காம இருக்கிறது, வீட்டுக்கு போகிறதுக்கு பாதை கொடுக்காம இருக்கிறது, குடிநீர் இணைப்பு கொடுக்காம இருக்கிறது, தெருவிளக்கு வசதிகள் செய்து கொடுக்காம இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். பொதுவாக உள்ளாட்சி தேர்தல்களில் யார் ஜெயிப்பா அப்படின்னா உள்ளூர்காரர் ஜெயிப்பார், இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தை உட்கடை கிராமத்தை சார்ந்தவங்க ஜெயிப்பாங்க. அப்போ தேர்தலில் யார் போட்டியிடுவாங்கன்னா அந்த உள்ளூரில் இருக்கவங்க. ஒரு ஊர் பெரிய ஊராக சில நேரம் ஊராட்சியாக இருக்கும், சில இடங்களில் வந்து சின்ன சின்ன கிராமங்கள் சேர்ந்து ஊராட்சியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஊராட்சிகளில் போட்டியிட்டு ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் போட்டிகிட்டு இருக்காங்கன்னா அதில் யாரோ ஒருத்தர் ஜெயிப்பார். அப்படி ஜெயிக்கும்போது தோற்று போன நபர்களுக்கு இந்த ஜெயித்தவங்க என்ன செய்கிறாங்க, என்னை எதிர்த்து போட்டிக்கிட்டவர், அப்போ இவர் கேட்டால் எதுவும் செய்யக்கூடாது, அவருக்கு தண்ணி கனெக்ஷன் கொடுக்காத, அவருக்கு பாதை கொடுக்காத, அவருக்கு மின்சார வசதி கொடுக்காத, தெருவிளக்கு கொடுக்காத, வீட்டு வரி ரசீது போட்டு கொடுக்காத, திடீர்னு அவர்களோட ஒரு கேஸ் நடந்து போச்சு, ஜாமீன் கொடுக்கணும், வீட்டு வரி ரசீது வேணும், அதை கொடுக்காத, இப்படி ஒரு வன்மமான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்படிலாம் எந்த சட்டத்தில் சட்ட ரீதியாகவும் சரி மனிதாபிமானமாகவும் நியாயமாகவும் அந்த மாதிரி யாருமே ஒரு ஊராட்சி தலைவர் அல்லது ஊராட்சி செயலாளர் எந்த ஒரு தனி மனிதனையும் வீட்டு வரி, குடிநீர் இணைப்பு, மின்சார வசதி, தெருவிளக்கு வசதி, பாதை இது கொடுக்காம புறக்கணிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாடு ஊராட்சி சட்டங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா ஊராட்சி மன்ற தலைவருக்கு நிறைந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு. என்ன மாதிரி அதிகாரம்? இன்கேஸ் அந்த ஊராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு புறம்போக்கு நிலத்தில் ஒரு ஏழை குடியிருக்கிறார் அப்படின்னா அவருக்கு முறையான பட்டா இல்லை, வருவாய் கணக்குகளில் அவருடைய பேர் இல்லாட்டினாலும் கூட ஊராட்சி நிர்வாகத்திற்கு இருக்கக்கூடிய தனிப்பெரும் அதிகாரத்தால் ஊராட்சியில் ஒரு தீர்மானம் இயற்றி அந்த புறம்போக்கு நிலத்தில் குடியிருப்பவருக்கு வீட்டு வரி ரசீது வழங்கலாம். அதன் பேரில் அவர் அதை மின் இணைப்பு அந்த ரசீதை கொண்டு மின்வாரியத்தில் மின் இணைப்பு பெற்றுக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் ஊராட்சியில் குடிநீர் வரி செலுத்தி குடிநீர் இணைப்பு பெற்றுக்கொள்ளலாம். அவருக்கு முறையான பாதை வசதி இல்லை என்றால் ஊராட்சி நிர்வாகம் தனி மனிதன் ஒருவனுக்கு தன்னுடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய புழக்கஸ்தலம் உள்ளிட்ட அனுபவ பாதை, நீடானுபவம் என்று சொல்லக்கூடிய அந்த வசதி உரிமையை ஈஸ்மெண்ட் ரைட்டுப்படி ஊராட்சி நிர்வாகமே செய்து கொடுக்கலாம். அவருடைய வீட்டிற்கு போகிற வழியில் வேறு பட்டாதாரர்கள் குடியிருந்தாலும் கூட அவர்கள் வீட்டு வழியாக தெருவிளக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அவர்கள் வீட்டு பட்டாவிலே கூட மின் கம்பங்களை நட்டு வைத்து அவர்கள் வீட்டிற்கு குறுக்காகவே மின் இணைப்பு கம்பிகளை கொண்டு சென்று அந்த புறம்போக்கு நிலத்திலே ஊராட்சியில் குடியிருப்பவருக்கு மின்விளக்கு வசதியையும் மின் இணைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். இந்த அளவிற்கான வானளாவிய அதிகாரத்தை ஊராட்சிகள் சட்டம் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் நிர்வாகத்திற்கும் தந்திருக்கிறது. இது ரொம்ப பிரசிடெண்ட்டுகளுக்கு தெரியுதா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் எந்த பிரசிடெண்ட்டும் இதை செய்கிறதில்ல. ஆனால் ஒரு சில பேர், நூற்றில் ஒரு பத்து பேர் ரொம்ப ஒரு அனுபவம் பெற்றவர்கள் தைரியமாக இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. யாருக்காக இருந்தாலும் ரசீது கொடுக்குறாங்க, இபி வாங்கி கொடுக்குறாங்க, குடிநீர் இணைப்பு கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு அத்தியாவசியம், அடிப்படை தேவை சுதந்திர நாட்டில். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், பல்வேறு கிராமங்களில் இந்த சின்ன விஷயங்கள் தெரியாமல் பல பேர் இருபது வருடம் முப்பது வருடம் வீட்டிற்கு பாதை இல்லை, வீட்டிற்கு ஊராட்சியிலேருந்து குடிநீர் தரல, என் வீட்டு வழியாக மின்கம்பம் வரக்கூடாதுன்னு சொல்லி என் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான் சார், இதனால் என் வீட்டில் மின்சாரமே இல்லைங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு அவலத்தெல்லாம் நானே என்னுடைய வழக்கு மன்றத்தில் நான் சந்திச்சிருக்கேன். பெரிய ஒரு யோசனை. இதெல்லாம் எப்படிப்பட்ட புரிதலோடு மக்கள் வாழ்கிறார்கள் என்பது தெரியலை. நம்ம இது சம்மந்தமாக நம்ம மாவட்டத்திலே, நான் வசிக்கக்கூடிய மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல பேர் இருபது வருஷம் முப்பது வருஷமாக வீட்டிற்கு நடந்து செல்வதற்கான பாதை இல்லை என்று வழக்கு தொடுத்து, அந்த வழக்கு ஒரு வேளை தள்ளுபடி ஆனாலும் கூட அதனால் வந்து பரிகாரம், அதாவது இதில் ஒரு பியூட்டி சொல்லணும், ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை பெர்மனண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு ஒருத்தர் வழக்கு தாக்கல் பண்ணுறாருன்னு வைங்களே, ஒருத்தர் பாதை கேட்டு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு ஏதோ ஒரு காரணத்தால் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் தள்ளுபடி ஆயிடுச்சுன்னா பாதை மறுக்கப்பட்டதாக அர்த்தம் அல்ல. அதற்காக பக்கத்தில் இருக்கிறவர் அந்த வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு போகிற பாதையை மறைச்சி வச்சுருக்கக்கூடியவருக்கு தான் அது செ செல்லும், உங்களுக்கு இடம் செல்லும் டெக்ளரேஷன் அல்ல. இதுவுமே ரொம்ப பேருக்கு புரியுதில்லை. வழக்கமாக போடக்கூடிய பேர் இன்ஜெக்ஷன் சூட்டு நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரங்களில் வழக்கு தள்ளுபடியானால் வழக்கு தொடுத்தவருக்கு எதிரானதாக அர்த்தம் அல்ல. அதில் எதிர்வாதியாக அதனுடைய வாதத்தை வைத்த பிரதிவாதிக்கு அது சாதகம் என்றும் அர்த்தம் அல்ல. இவர் கேட்ட பரிகாரம் கிடைக்கல, அவ்வளவுதான். மற்றபடி அசிட்டிஸ் அங்கே என்னவோ ஸ்டேட்டஸ்கோ அதுதான். ஏற்கனவே எப்படி போய்கிட்டு இருந்தாரோ அப்படி தான், அல்லது பழைய நிலை என்ன இருந்துச்சோ அது அப்படி தான். அது ரொம்ப பேருக்கு அது வந்து புரிகிறதில்லை. அந்த வகையில் இப்படி தள்ளுபடி ஆகிப்போச்சுன்னா கூட அவங்கள தள்ளுபடி ஆயிடுச்சு எனக்கு ஜெயிச்சிருச்சு அப்படிலாம் சொல்லி ஊரில் பிரபகண்டா பண்ணி அதை வருவாய்த்துறையும் அவங்களுக்கு ஒரு தலைபட்சமாக ஆதரவு கொடுத்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் முப்பது வருஷம் வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலைகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னொன்று ஆச்சரியமாக காலையில் ஒரு நண்பர் என்னை பார்த்து சொன்னார், சார் என் வீட்டுக்கு இருபத்தஞ்சி வருஷமாக கரண்ட் இல்லை, கரண்ட்டு கம்பி இன்னொருத்தம்ட்டு பட்டா இடத்துலேருந்து வர்றதுனால அவன் தரமாட்டேங்கிறான் சார்னு சொல்கிறார். இதை வந்து ஒரு தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய ஏஇ அதை கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையுமே அந்த ஏஇக்கு ஒரு அதிகாரம் என்னென்னா, எந்த வழியிலையும் மின் இணைப்பு கேட்ட ஒரு நபருக்கு மின்சார இணைப்பை வந்து கொடுக்கணும். அதற்கு வந்து சட்டம் வழிவகை சொல்லுது. அந்த வகையில் ஏஇக்கு இருக்கிற அதிகாரத்தில் வர போகிற வழியில் பட்டா இருந்தாலும் கூட அந்த பட்டா இடத்துக்குள்ளேயே மின்கம்பத்தை நட்டு அவர் வீட்டோட முகப்பு வழியாகவோ பின்புறமாகவோ வீட்டுக்கு மட்டும் இன்டர்ஃபரன்ஸ் இல்லாமல் அந்த மின் இணைப்பு வடங்களை கொண்டு போய் அந்த இன்னொரு அடுத்த பக்கத்தில் யார் நியர்பை அவர் கனெக்ஷன் கேட்டிருக்காரோ அவருக்கு கொடுக்கணும். இது எல்லாமே எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்ஸுக்கு இடிக்கு தெரியும், ஏஇக்கு தெரியும். யாரும் அதை செயல்படுத்துறதில்ல. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஐயோ நம்ம தப்பிச்சுக்கிடுவோம், ஏதாவது சூட்டில் மாட்டிடுவோம், கேஸில் போட்டுருவாங்கன்னு சொல்லி எல்லோரும் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறதுனால அதிகாரம் அத்தாரிட்டிஸ் எல்லாருமே ஒதுங்கிக்கிறதுனால தான் சாமானியனுக்கு ஒரு பாதை கிடைக்கிறது, வீட்டுக்கு போகிற தண்ணி கிடைக்கிறது, ஒரு வீட்டு வரி ரசீது கிடைக்கிறது, ஒரு இபி சப்ளை கிடைக்கிறது, எல்லாத்துலேயுமே அவங்களுக்கெல்லாம் பெரிய தடை. அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். சுதந்திர தேசத்தில் வந்து கரண்ட் இல்லாமல் ஒருத்தன் நாற்பது வருஷமாக இருக்கிறேன், பாதை இல்லாமல் இருக்கேன் சார், நான் அந்த வீட்டுக்கே போகல பூட்டி இருக்கேன்னு நினச்சா ஒரு கலெக்டர் அதை யோசிச்சு பார்க்கணும். அவன் வீடு பூட்டி இருந்தா, அவன் புள்ள ஊட்டி இந்த பாதை வழியாக போகாமல் இருந்தால், ஒரு எஸ்பி யோசிக்கணும், ஒரு தாசில்தார் யோசிக்கணும், விஓ ஒவ்வொருத்தனும் தான் வீடு பூட்டி இருந்து நம்ம அந்த வீட்டுக்கு போக முடியாத நிலைமை வந்தால் என்னாகும், தான் வீட்டுக்கு கரண்ட் இல்லைன்னா அந்த நிலைமை வந்தால் என்ன ஆகும்னு சொல்லி ஒவ்வொரு அத்தாரிட்டியில் இருக்கிறவனும் நினச்சி இந்த மாதிரியான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குறதுல ரொம்ப வேகமாக இருக்கணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.